Kadayanallur MR joint sarees பார்த்துட்டு இருக்கிறது அழகான velvet brasso saree தாங்க. சூப்பராக இருக்கும். கிளாத் ரொம்ப அருமையாக இருக்குது. டார்க் ஒரு க்ரீன் கலரு, நல்ல ஒரு டார்க்கான கலரு. சாரியோட டோட்டல் லென்த் வந்து உங்களுக்கு 6 மீட்டர் இருக்குது. 80 பாயிண்ட் ப்ளவுஸுக்கு தனியாக இருக்குது. உங்களுக்கு ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி தான் வச்சுருக்கோம். ரெண்டு சாரீக்கு வந்து கொரியர் சார்ஜ் வந்து உங்களுக்கு 40 ரூபா வரும். இது நல்ல ஒரு வில்வெட் பிராசோலே ஒரு மினுமினுப்பான உள்ளது. வெயிட்லெஸ் சாரீ தான். உள்ளே வந்து ஃப்ளவர் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சாரியோட டோட்டல் லென்த் வந்து உங்களுக்கு 6 மீட்ரு 60 பாயிண்ட் இருக்குது. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங்லேயே இருக்குது. வேண்டாதவங்க ஒரு நார்மல் ஃபுல் ஆயில் ப்ளவுஸ் கூட அழகாக ஒரு ஷைனிங் ப்ளவுஸ் கூட எடுத்து நீங்கள் போட்டுட்டு கூட வேர் பண்ணிக்கலாம். சாரீ சூப்பராக இருக்குது. நவாப்பழ கலர் காப்பி கலர் மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு கலர். இது நல்ல அழகான வெல்வெட் பிராசோலே நல்லா டார்க் பிளாக் கலர் தான். நல்ல ஒரு மெரூன் மாதிரியான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இதில் தனியாக இருக்குது. சாரியோட டோட்டல் லென்த்து வந்து 6 மீட்ரு 30 பாயிண்ட் இருந்துச்சு. 90 பாயிண்ட் வந்து ப்ளவுஸ்க்கு உங்களுக்கு தனியாக இருக்குது. உருவ டிசைன் இருக்குது இந்த சாரியில் வந்து பார்த்துக்கிட்டு எடுத்துக்கோங்க. இது நல்ல அழகான ஒரு டார்க் க்ரீன் கலரில் அப்படியே ஒரு சாண்டல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட மாதிரி இருக்குது. இதில் இந்த உருவ டிசைன் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. கொடி கொடியான நல்ல டிசைன் கொடுத்துருக்காங்க. நெருக்கமாக இருக்குது டிசைன் வந்து. 6 மீட்டர் 30 பாயிண்ட் இருக்குது. 80 பாயிண்ட் ப்ளவுஸுக்கு இருக்குது. இது நல்ல நவாப்பழ கலர் மாதிரியான ஒரு அழகான புடவை. கீழே காலு கீழே ஃபுல்லாக உருவ டிசைன் வந்து உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் உள்ளே வந்து ஒரு பூ டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. காலு கீழே இது மட்டும்தான் இருக்கும். ப்ளவுஸ்க்கு அதில் ரன்னிங்லேயே இருக்கும். 6 மீட்ரு உங்களுக்கு சாரீ இருக்குது. ப்ளவுஸ்க்கு வந்து 80 பாயிண்ட் தனியாக இருக்குது. இது வெல்வெட் பிராசோ தான். நல்ல ஒரு டார்க் கலரில் கொடுத்துருக்காங்க. உள்ள அந்த செல்ஃப் டிசைன்லேயே ஒரு அழகான ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. சாரியோட டோட்டல் லென்த் வந்து உங்களுக்கு 7 மீட்டர் இருக்குது. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு 70 பாயிண்ட்டுக்கு தனியாக இருக்குது. இது உங்களுக்கு ஃப்ராக்கு தைக்க நல்லாயிருக்கும். சாரியாக கட்டினாலுமே சூப்பராக இருக்கும். பார்ட்டி வேர் மாதிரி இருக்கும் கட்டினா. இது இடம் எங்கே இருக்குதுன்னு சொன்னால் தென்காசி டிஸ்ட்ரிக்ட் தான். தென்காசி டிஸ்ட்ரிக்டில் கடையநல்லூர் ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் இருக்குது. வீட்டில் வச்சு தான் பண்ணிகிட்ருக்கோம். சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் வீட்டில் வந்து பார்த்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதுதான் வீடு. வீடோட முகப்பு வந்து இப்படி தான் இருக்கும். இது வந்து எல்லாமே ஆல்ரெடி நம்ம தச்சு மிஸ்டேக் சாரீஸும் கிடக்கும், நார்மல் சாரீஸும் எல்லாமே நம்ம இந்த கிளிப்பு போட்டது எல்லாமே தச்சே ஆல்ரெடி இருக்கும் நம்மள்கிட்ட. தச்சிருக்கோம். நீங்கள் வீட்டில் வந்து கூட நீங்கள் பார்த்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் எல்லா வெரைட்டியான சாரீஸும் இருக்கும்.
இது சாட்டின் சாரீ தான்.
தச்சது பீஸும் இருக்கும், தைக்காத பீஸும் இருக்கும்.
சேட்டிலே இது நல்ல ஒரு பிளாக் கலரில் ஃப்ளவர் அழகாக கொடுத்துருக்காங்க. இதுவும் பிளாக் கலர் தான். பிளாக்ல அழகான ஒரு ரெட்டு, இதுலேயே கலர் கலராக கொடுத்துருக்காங்க.
இது எல்லாமே காஃபர் ஃபேன்சி, பென்சில் கிரேப்பு எல்லா வெரைட்டியும் அப்படி மிக்ஸ் பண்ணி கிடக்கும். கிளாஸ் ப்ரோஸா, சீக்வன்ஸு எல்லா வெரைட்டியுமே மிக்ஸ் பண்ணியிருக்கும். தைக்காத பீஸெல்லாம் இந்த மாதிரி ஆங்கரில் இருக்கும். தைக்காத பீஸ்லாம் தனித்தனியாக பண்டல் பண்டலாக இருக்கும். வேணுங்கோ நீங்கள் வீட்டில் வந்து கூட பார்த்து சிங்கிள் பீஸ்னால் நீங்கள் பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. காட்டனில் வந்து சித்தார்த் காட்டனில் ஒரு 10 பீஸ் கிட்ட அதில் இருக்குது. அதில் ரெட் கலரில் இருக்குல்ல அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. சித்தார்த் காட்டன் பொடிக்கு ஆர்டர் போட்டு ஒரு 10 பீஸ் என்னமோ வரும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே உங்களுக்கு அமர்தி பிராண்டில் வந்து நல்லா அழகான போகணும். 4 சார் எடுத்தீங்கன்னு சொன்னால் 1000 ரூபா வரும் உங்களுக்கு.
இதெல்லாம் டோலா சில்க்கும் அடுக்கி வச்சுருக்கோம், கிளாஸ் ப்ரோஸும் அடுக்கி வச்சுருக்கோம். நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் பார்த்து கூட நீங்கள் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். தையலுக்கு வந்து எந்த மாதிரி காசும் கிடையாது. கொரியர் சார்ஜ் மட்டும்தான் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி எடுத்திங்கன்னா இதெல்லாம் வந்து 200 ரூபா பூனம், ஜார்ஜெட்டு பூனம் எல்லாமே மிக்ஸ் பண்ணி இருக்கும். துணி வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். 5.5 மீட்ரு டு 6 மீட்டருக்குள்ளே இருக்கும் அதெல்லாம். இது காட்டனும் இருக்குது, இந்த ஃபேன்சி ஐட்டம், நல்லா சாஃப்டான ஐட்டங்கள்லாம் இருக்கும். இது கிளாஸ் ப்ரோஸாலே வந்து நம்ம மிச்சமாக இருக்க துணி, ப்ளவுஸ் துணி இந்த மாதிரி எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணியும் கொடுப்போம். அதில் பாப்பாவுக்கு கிளாஸ் ப்ரோஸால் நம்ம தைக்கிறதா இருந்தால் 250 ரூபா வரும். உங்களுக்குள்ள சாரீக்குள்ளே ப்ளவுஸ் வச்சு கூட தைச்சு. மயில் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. சாரியோட டோட்டல் லென்த்து வந்து உங்களுக்கு 5 மீட்ரு 80 பாயிண்ட் இருக்குது. 1 மீட்ரு ப்ளவுஸ் இருக்குது. இதில் வந்து 2 சாரீ இருக்குது. செட்டு சரியாக 2 பேர் அக்கா தங்கச்சி மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எடுக்கிறதா இருந்தால் 2 பேரும் செட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். மயில் டிசைன் இருக்குது. மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு வில்வெட் பிராசோ தான். 6 மீட்ரு 30 பாயிண்ட் இருக்குது. 1 மீட்ரு ப்ளவுஸ் இருக்குது. இது 2 சாரீ இருக்குது. இது செட்டு சாரீ தான். உங்களுக்கு வந்து ஆனியன் பிங்க் கலரில் இருக்குது. சாட்டினில் வந்து கீழே அந்த பார்டர் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. வில்வெட் பிராசோ தான். மெட்டீரியல் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. சாரியோட டோட்டல் லென்த்து வந்து 2 சாரியோட லென்த்தையுமே சேர்த்து சொல்லியிருந்தேன். ஒரு சாரீ 6 மீட்ரு இருக்குது. இன்னொரு சாரீ வந்து 5.90, ப்ளவுஸ் வந்து 70 பாயிண்ட் தனியாக இருக்குது. இது நல்லா அழகான ஒரு பிளாக் கலரு. நல்லா பள்ளத்தில் பல்லாக்கில் தூக்கிட்டு பள்ளத்திலங்க பாருங்கள், பல்லாக்கில் தூக்கிட்டு போகிற மாதிரியான அழகான ஒரு சீனரி இதில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் எல்லாமே அந்த கலம்கரி டிசைனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு டார்க் பிளாக் கலரு. சாரியோட டோட்டல் லென்த்து வந்து 6 மீட்ரு 40 பாயிண்ட், 90 பாயிண்ட் உங்களுக்கு ப்ளவுஸுக்கு வந்து தனியாகவே இருக்குது. எப்போவுமே நம்ம ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணியே கொடுத்துருவோம். கொரியருக்கு மட்டும்தான் காசு கட்டணும். தையலுக்கு வந்து எந்த மாதிரி காசும் கிடையாது. நடுமத்தியில் ஸ்டிச் பண்ணி கையில் கரெக்டாக கையில் கொடுத்துருவோம். நல்ல ஒரு இளம் மஞ்சள் கலரில் கீழே வந்து மருதாணி க்ரீன் பார்டர் வந்து பாசி க்ரீனில் வந்து அந்த பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. உருவ டிசைன் வந்து அது உள்ள எல்லாமே அழகாக கொடுத்துருப்பாங்க. சாரியோட டோட்டல் லென்த் வந்து 6 மீட்ரு 30 பாயிண்ட் இருக்குது. 1 மீட்ரு உங்களுக்கு ப்ளவுஸ். நல்ல அழகான ஒரு மயில் கழுத்து கலர் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து கலம்கரி டிசைன் வந்து அழகாக உருவம் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வந்து மிஸ்டேக் சாரீ. தையல் வந்து கிராஸாக வரும். ஷார்ட்டாக இருக்கவங்க எடுத்திங்கன்னா கரெக்டாக வந்துடும். 7 பாட்டுக்கு வெட்டுறவங்களுக்கும் கொஞ்சம் கிராஸாக இருக்கும். 5 மீட்ரு 60 பாயிண்ட் இருக்குது. உங்களுக்கு வந்து 90 பாயிண்ட் ப்ளவுஸுக்கு தனியாக இருக்குது.
இது பார்க்குறத விட
கெட்டும்போது சூப்பராக இருக்கும் இந்த சாரீ வந்து.
டீல் ஸ்கை ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து உருவ டிசைன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. லைட் கலர் விரும்புகிறவங்களுக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிக்கும். துணி நல்லா மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருக்குது. சாரியோட டோட்டல் லென்த் வந்து
6 மீட்டருக்கு ப்ளவுஸ்க்கு வந்து உங்களுக்கு 90 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ரன்னிங்லேயே தான் இருக்குது. இது அழகான டார்க் my blue தான். இலை லீஃப் டிசைன் அழகாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு முந்தானே இருக்குது. ப்ளவுஸ் வந்து இதில் வந்து கிடையாது. 5 மீட்ரு 70 பாயிண்ட் இருக்குது டோட்டல். சேலை வந்து நல்லா சூப்பராக இருக்குது. இது வந்து வில்வெட் பிராசோ தானே. இந்த சாரீ வந்து அழகான ஒரு க்ரீன் கலர் சாரீ சூப்பராக இருக்குது. அதில் வந்து பிங்க் கலர் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ என்னென்னு கேட்டிங்கன்னா 2 ஒட்டு வரும். உங்களுக்கு கரெக்டாக உள்ள ஒரு ஒட்டு வந்து அதில் போயிடும்.
கோசத்தில் கரெக்டாக ஒரு ஒட்டு வரும். உங்களுக்கு ஜாயிண்டெல்லாம் கரெக்டாக உள்ளே வரும். ரெண்டு ஒட்டு வரும். சாரியோட டோட்டல் லென்த்து வந்து 6 மீட்ரு 60 பாயிண்ட் இருக்குது சாரி. இது அழகான ஒரு நல்ல ஒரு டார்க்கு பாசி க்ரீன் மாதிரியான ஒரு கலர் தான். ஃப்ளவர் வந்து நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில் வந்து உங்களுக்கு வந்து 5 மீட்ரு 60 பாயிண்ட் இருக்குது. 75 பாயிண்ட் வந்து ப்ளவுஸ்க்கு உங்களுக்கு தனியாகவே வச்சுருக்காங்க. இல்லை என்னென்னு கேட்டிங்கன்னா லேசாக உள்பக்கமாக போகிற இடத்துல ஒரு கரை மட்டும் இருக்குது. இது ஆஃபர் சாரீ தான் கிட்டத்தட்ட. இந்த சாரீ வந்து நல்ல மயில் கழுத்து கலரில் ப்ளூ கலர். இது வந்து இதில் வந்து முந்தானை இருக்குது, உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குது. ஒரு அழகான ஒரு லீஃப் டிசைனில் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. சாரியோட டோட்டல் லென்த் வந்து 6 மீட்ரு 10 பாயிண்ட் இருக்குது. 1 மீட்ரு உங்களுக்கு ப்ளவுஸுக்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வந்து நவாப்பழ கலர் சாரீ மாதிரி இருக்கும். கலர் வந்து சூப்பராக இருக்குது. ஒரு மாதிரி லைன் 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 கோடாக வரும். இது ஃப்ராக்கு தைச்சா நல்லாயிருக்கும், சாரியாக கட்டினா நல்லாயிருக்கும். சாரியோட லென்த் வந்து 5.5 மீட்ரு இருக்குது. லைட்டாக டேமேஜே இருக்குது. டேமேஜ் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு 80 ரூபா லெஸ் பண்ணியிருக்கு. கரெக்டாக தையெல்லாம் உங்களுக்கு உள்ளே போயிடும். அதில் 5.5 மீட்டர் தான் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஆஃபர் சாரீ மாதிரி. இந்த சாரீ அழகான டார்க் பச்சை கலர் தான். வில்வெட் பிராசோ உள்ளே வந்து அழகாக பூ வந்து சூப்பராக அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பிரிண்டட்லாம் கிடையாது, எல்லாத்துலேயுமே உள் பிரிண்ட் இருக்கும். துணியிலே நெசவு நெஞ்ச மாதிரி தான் இருக்கும். பாயில் பிரிண்ட்டுங்கிறது ரொம்ப வந்து கம்மி தான். பாயில் பிரிண்ட் அப்படி இருந்தாலுமே நல்லா ஸ்டாண்டர்டாக தான் அதில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சாரீகளை வந்து ஃபுல் சாரீ நம்ம எடுக்க போனோம்னா 1000 ரூபாய் குறையாம தான் இருக்கும். சாரியோட டோட்டல் லென்த் வந்து 5.5 மீட்டர் இருக்குது. 1 மீட்டர் உங்களுக்கு ப்ளவுஸுக்கு வந்து தனியாகவே இருக்குது. இந்த கலர் வந்து அழகான ஒரு ஆனியன் பிங்க் கலர், நல்ல ஒரு பிங்க் கலரில் மிக்ஸ் பண்ணி விட்டுருக்காங்க. லைட் கலர் பிடிக்கிறவங்களுக்கு இந்த சாரீ வந்து ரொம்ப பிடிக்கும். ஒரு மாமிஞ்சி டிசைன் வந்து அதில் அழகாக கொடுத்துருக்காங்க. சாரியோட டோட்டல் லென்த் வந்து உங்களுக்கு 5 மீட்ரு 70 பாயிண்ட் இருக்குது. உங்களுக்கு 1 மீட்ரு வந்து ப்ளவுஸுக்கு உங்களுக்கு தனியாக வச்சுருக்காங்க. துணி வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இதுவும் வில்வெட் பிராசோ தான். நவாப்பழ கலரும் பிளாக் கலரும் மிக்ஸ் பண்ணி விட்ட மாதிரியான ஒரு கலரு. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சாரியோட லென்த் வந்து டோட்டல் 5.40 தான் இருக்குது. ஆனால் கரெக்டாக தையெல்லாம் உங்களுக்கு உள்ளே போயிடும். இந்த சாரியில் வந்து லைட்டு டேமேஜும் இருக்குது. நீங்கள் ஒரு ஹாஃப் மீட்ரு உள்ளே போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பத்தும். ஏன்னா ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் தாராளமாக 5.40 நீங்கள் உங்களுக்கு போதும். வேணுங்கோ நீங்கள் பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. ஃப்ராக்கு தைக்க எடுக்கலாம் எடுத்துக்கோங்க. சாரியாக கட்டுறதா இருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு அரை மீட்டர் நீங்கள் வாங்கி போடுற மாதிரி இருக்கும். இந்த சாரீ வந்து க்ரீன் கலர் சாரீ தான். ஏலக்காய் க்ரீனும் ஒரு மாதிரியான க்ரீன் கலரு, ஒரு கோல்டன் கலர் எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வந்து மிஸ்டேக் சாரீ. நல்லா கேட்டுக்கோங்க. 5 மீட்ரு 30 பாயிண்ட் இருக்குது. எக்ஸ்ட்ரா வந்து 1 மீட்ரு ப்ளவுஸ் இருக்குது. ரெண்டையும் ஆட் பண்ணால் தான் பத்தும். இந்த சாரீ வந்து நல்லா பட்டு பிராசோ மாதிரி நல்லா சைனிங்காக உள்ள சாரீ தான். சூப்பராக இருக்கும். சாண்டல் கலரில் லைட் லைட்டாக அந்த பிளாக் ஷேடில் அதில் ஷேடோ வந்து வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. சாரியோட டோட்டல் லென்த்து வந்து உங்களுக்கு 5 மீட்ரு 70 பாயிண்ட் இருக்குது. ப்ளவுஸ்க்கு வந்து உங்களுக்கு 1 மீட்ரு தனியாக இருக்குது. லைட் ஒரு ரெட் கலரில் உள்ளே வந்து ரோசாப்பு டிசைன் மாதிரியான உள்ள ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பிஸ்தா க்ரீனும் ஏலக்காய் க்ரீனும் கலந்த மாதிரியான இருக்குது. செஸ் கட்டம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வந்து அதில் கொடுத்துருக்காங்க. கீழே பார்டர் நல்லா ஒன்று போல் கீழே அழகாக கொடுத்துருக்காங்க. 1 மீட்ரு இதில் ப்ளவுஸ் இருக்குது. சாரியோட டோட்டல் லென்த் வந்து 5.5 மீட்ரு இருக்குது. இந்த சாரீ வந்து மிஸ்டேக் சாரீ. கெட்டினீங்கன்னா கொஞ்சம் கிராஸாக இருக்கும் தையல். ஷார்ட்டாக இருக்கவங்க எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
கடையநல்லூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. இந்த பிள்ளையார் கோயில், பெரிய பிள்ளையார் கோயிலுக்கு அடுத்து இந்த டேனிங்கில் தான் இருக்குது. அந்த போர்டு கூட வச்சுருக்கேன் பாருங்கள். தாமிரபரணி தனி டேங்க் ஏத்தால வந்தீங்கன்னா இதுதான் வீடு. வீட்டில் வந்தீங்கன்னா நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட பார்த்து எடுத்துக்கலாம். வெரைட்டிஸ் வந்து Dola silk, Poonam sarees, fancy sarees அந்த மாதிரி ஐட்டங்கள். வீட்டுக்கு வரும்போது ஃபோன் பண்ணிவிட்டு இருக்கான்னு கேட்டுட்டு வந்துடுங்க.